ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலும் வந்து இதை வந்து விட முடியாது. இப்படியே விட்டோம் அப்படின்னா அது வந்து சரிப்பட்டு வராது. கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு பத்து இன்னிங்ஸுக்கு மேலே நீங்கள் வந்து ரொம்ப சுமாராக தான் வந்து ஆடிருக்கீங்க. அதேமாதிரி கேப்டன்சியும் வந்து சரியாக வந்து பண்ணுறது வந்து கிடையாது. அதனால் வந்து கடைசி ரெண்டு கேமில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிளேயராக வந்து ஆடுங்க, திரும்ப வந்து பும்ராவே வந்து கேப்டன்சி வந்து பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma அவுட் ஆகிட்டு வந்த உடனே கௌதம் கம்பீர் வந்து கோவத்தில் வந்து பேசியிருக்காருங்க. இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நாலாவது நாளில் வந்து மழை வந்து பேஞ்சிட்ருக்கு. அப்பப்போ போட்டி வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு தான் வந்து நடக்குது. வர்ண பகவான் மனசு வச்சா மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளை வந்து காப்பாற்ற முடியும். ஜென்ரலாக இந்திய ரசிகர்கள் மழை வரக்கூடாது அப்படின்னு தான் வந்து வேண்டுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழை வரணும் அப்படின்னு வந்து வேண்டுறாங்க. மழை வந்தால் மட்டும்தான் இந்திய அணி வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி தோல்வியிலிருந்து, பெரிய ஒரு வரலாற்று தோல்வியிலிருந்து இந்தியா வந்து மீண்டு வர முடியும். ஏன்னா பேட்டிங் லைனப் வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா நானூற்றி நாற்பத்தஞ்சு அடிச்சிட்டாங்க. ஒரு இமாலயமான ஒரு ரன்னை வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து சேர்த்துட்டாங்க. ஜென்ரலாகவே காபா கிரவுண்டை விட்டுருங்க, எந்த கிரவுண்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு டீம் வந்து நானூறுக்கு மேலே ரன்கள் சேர்த்துட்டாங்க அப்படின்னா ஆப்போனன்ட் டீம் வந்து எதிர்த்து ஆடி அதிகமான ரன்கள் குவிச்சு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம். அதுலேயும் வந்து மழை அப்பப்போ பேஞ்சிட்டு இருக்கிறப்ப நிச்சயமாக வந்து பிளேயர்ஸோட மைண்ட் செட்டும் வந்து ஒரு நிலையாக வந்து இருக்காது. அதேமாதிரி பிச்சும் வந்து எப்படி மாறும்னு வந்து சொல்ல முடியாது. அதனால் கண்டிப்பாக இந்த கேமில் மழை குறுக்கிடாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்தியா படுதோல்வி அடைகிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சு. ஏன்னா நானூற்றி நாற்பத்தி அஞ்சுனா அப்படி அப்படின்னா ஒரு நானூறுக்கு மேலேயாச்சும் நம்ம ரன்கள் வந்து சேர்க்கணும். இப்போதைக்கு வந்து வெறும் நூற்றி அஞ்சு ரன்கள் மட்டும்தான் இந்தியா சேர்த்துருக்காங்க. அதுக்குள்ளே அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சு. இந்திய அணியில் தனி ஒருத்தராக ஒரே ஒரு ஆள் மட்டும் வந்து போராடிட்டு இருக்காரு. kl rahul வந்து அறுபது ரன்களுக்கு மேலே வந்து சேர்த்துருக்காரு. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன்கள் வந்து சேர்த்துட்ருக்காங்க. kl rahul தொடர்ந்து இந்த ஒரு ரீசனால தான் வந்து பேக் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இப்போ நியூசிலாந்து தொடரில் வந்து முதல் கேமில் வந்து kl rahul வந்து சொதப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ரெண்டு கேமில் வந்து அவர் வந்து உட்கார வச்சுட்டு அவருக்கு மாற்றாக வந்து சர்ஃப்ராஸ் கானை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் வெளிநாட்டு மண்ணில் kl rahul வந்து நல்ல ரெக்கார்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் kl rahul க்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த ஒரு ரீசனால தான் வந்து kl rahul ஐ பார்த்தீங்கன்னா rohit sharma தொடர்ந்து ஓப்பனிங்லேயும் வந்து ஆட வச்சார். அவருடைய இடத்த வந்து விட்டு கொடுத்துட்டு rohit sharma ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் kl rahul ஐ ஓப்பனிங் வந்து rohit sharma ஆட வச்சதுக்கான காரணத்தை ராகுல் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே அடுத்தடுத்து ஆட்டம் இழக்க kl rahul மட்டும் வந்து தனியாளாக வந்து போராடிட்டு இருக்காரு. ஸோ வந்து kl rahul மட்டும் இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் முடிஞ்சளவு வந்து ரன்கள் வந்து சேர்த்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு வந்து ட்ரா பண்ணால் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு வந்து நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அட்லீஸ்ட் வந்து ட்ரா வாச்சும் வந்து பண்ணலாம். அதுலேயே வந்து மழை வந்து குறுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த போட்டி வந்து ட்ராவில் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. மழை மட்டும் குறுக்கிடாமல் முழுக்க முழுக்க ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த போட்டி வந்து நடந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவ்வளோதான், இந்தியா வந்து படுதோல்வியை சந்திக்க நேரிடும். அந்த மாதிரி சூழலில் kl rahul க்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆட வேண்டிய நம்ம rohit sharma பார்த்தீங்கன்னா திரும்ப ஏமாற்றம் அளித்து பத்து ரனில் வந்து ஆட்டம் இழந்திருக்காரு. அதாவது வந்து ரோஹித்தை மட்டும் குறை சொல்ல முடியாது. ரோஹித்துக்கு முன்னாடி ஆடின எந்த ஒரு வீரருமே சரியில்லை. பட் அவங்க சரியில்லை அப்படின்னாலுமே ஒரு கேப்டன் இன்னிங்ஸை rohit sharma வந்து ஆடி இருக்கணும். kl rahul க்கு வந்து சப்போர்ட் பண்ணி சிங்கிள்ஸ் ஆடி கொடுத்து அந்த மாதிரியாச்சும் வந்து கொண்டு போயிருக்கணும். ஆனால் rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா அதையுமே வந்து பண்ணலை. ஸோ படு சொதப்பலாக தான் ஆடிருக்காரு. கடைசியாக அவர் ஆடின ஒரு பத்து இன்னிங்ஸில் வந்து வெறும் ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. இதனால் வந்து அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்து வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கம்பீர் வந்து இல்லை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, அப்செட்டாக இருக்கீங்க, உங்களால் எதுவும் பண்ண முடியல, அதனால் வந்து பும்ராவே கேப்டன்சி பண்ணட்டும், ஒரு சக பிளேயராக ஒரு பிளேயராக மட்டும் நீங்கள் ஃப்ரீயாக ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கம்பீர் வந்து அவசரத்தில் கோவத்தில் எடுத்தாருன்னு சொல்லிட முடியாது. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு தான் இந்த ஒரு முடிவை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்பீர் வந்து ரோஹித் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.